எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்கும் என நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு சிறந்த முறையிலே பல பலனினை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் பெண்கள் என அனைவரையும் வசீகரிக்கும் ஒரு அற்புதமான வசிய முறையை பற்றி சொல்ல போகிறேன். ரொம்ப எளிமையான வசிய முறை. அந்த காலம் தொட்டே நிறைய பேர் இன்னை வரைக்கும் செஞ்சிட்டு இருக்காங்க. இது வந்து மனித விஷயம் மட்டும் இல்லாமல் தொழில் விஷயம், வியாபார விஷயம், ஜன விஷயம், சகல விஷயம் என்று அனைத்துக்கும் பயன்படுத்தலாம். முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானை வேண்டி இந்த விஷயத்தை நீங்க செய்யணும். சுருக்கமா சொன்னா, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எந்த நபரை வசீகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க உங்களுக்கு கண்டிப்பா வசீகரணம் ஆவாங்க. பொதுவா விநாயக பெருமானினுடைய வஸ்துக்களிலே மிக முக்கியமான வஸ்துவாக சொல்லப்படுவது அருகம்புல். இந்த அருகம்புல் தான் விநாயகரின் முக்கிய வஸ்து. இந்த அருகம்புல்லாகப்பட்டது நிறைய வசீகர சக்தி இருக்குது. அதனாலதான் நம்ம என்ன சொல்லுவோம், சில பேர்லாம் வருவாங்க, தொழில் நல்லா நடக்கலிங்க, வியாபாரம் நல்லா போக மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் நாம என்ன சொல்லுவோம்னு கேட்டீங்கன்னா, அருகம்புல்லை எடுத்து நல்லா உலர்த்தி பொடி செஞ்சு அந்த பொடியோட சாம்பிராணியை மிக்ஸ் பண்ணி அதை நெருப்புல போட்டு அந்த புகையை நீங்க தொழில் ஸ்தாபனங்களிலே அல்லது வியாபார ஸ்தாபனங்களிலே பரவ விட்டீர்கள் என்று சொன்னால், அந்த புகை படக்கூடிய இடமெல்லாம் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் நீங்கி பண விஷயம் உண்டாகும், குபேர விஷயம் உண்டாகும். இது ஒரு சீக்ரெட். யாராருக்கெல்லாம் வியாபாரம் நடக்கலையோ அவங்க உடனே அருகம்புள்ள சேகரித்து காய வச்சு அரைச்சு பொடியாக்கி சாம்பிராணியோடு கலந்து நீங்க தூபமா போடணும். ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம், செவ்வாய்க்கிழமை பண்ணலாம், வெள்ளிக்கிழமை பண்ணலாம், மூணு நாள் பண்ணலாம். சிறப்பான பலன்கள் நிச்சயமாலும் உண்டு. இந்த அருகம்புல் வசியம் என்று அதனுடைய பெயர். மனிதர்களை எப்படிங்க அந்த அருகம்புல் வசியத்தை வச்சு நாம இது பண்றதுன்னா, தினமும் நீங்க அருகம்புள்ள ஒரு சின்ன ஒரு கிளைய எடுத்துட்டு உங்களுடைய உச்சந்தலையில வச்சுட்டு நீங்க தண்ணி ஊத்திக்கணும். குளிக்கிறீங்கல்ல, அப்ப இதை செய்யணும். குளிக்கும் போது செய்யணும். ஒரு அருகம்புல்லை எடுத்து உங்களுடைய தலையில வச்சு நீங்க தண்ணி ஊத்தி குளிக்கணும்.
இதை நீங்க என்ன எப் எவ்வளவு நாள் பண்ணணும்னா தொடர்ந்து ஏழு நாள் பண்ணணும். இப்படி குளிக்கும் போது, இந்த அருகம்புல் வச்சு குளிக்கும் போது எந்த நபரை நீங்கள் வசீகரணம் செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அவர்கள் வசீகரணம் ஆகுவது போல கணபதியிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். விநாயகரிடம் வேண்டிக் கொண்டு அந்த அருகம்புல்லை தலையில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பிரார்த்திச்சு தண்ணி ஊத்திக்கணும். அதன் பிறகு குளிச்சு முடிச்சுட்டு நீங்க பூஜை அறையில போயிட்டு விளக்கு போட்ட பிறகு அருகில் இருக்க பிள்ளையார் கோயில் போயிட்டு நீங்க ஏழு விளக்கு போடணும். ஏழு நெய் தீபங்கள்ல விளக்கு போடணும், கும்பிடணும். இப்படி தொடர்ந்து ஏழு நாட்கள் நீங்கள் செய்ய வேண்டும். இப்படி செய்தால் நீங்க பிள்ளையார் இடத்துல அந்த விளக்கு போட்டு வேண்டிக்கணும், இந்த நபர் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார், அவர் என்னோடு மறுபடியும் வந்து இணைய வேண்டும், சேர வேண்டும், பேச வேண்டும், பழக வேண்டும், எங்களுடைய அந்யோன்யம் அதிகரிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டீர்களே. ஆனால் நீங்கள் யாருக்காக இந்த வழிபாட்டை செய்கிறீர்களோ அவர்கள் உங்களுக்கு நிச்சயமாலும் ஏழு நாளையில வசியமாவாங்க. உங்களோட உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. எவ்வளவு சண்டை போட்டுட்டு பிரிஞ்சவங்களா இருந்தாலும் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க விநாயகரின் அருள் மற்றும் உங்களுடைய மனோசக்தி மிக முக்கியம். உங்களுடைய மனதின் சக்தியை ரொம்ப டீப்பா நீங்க பாத்துக்கணும். ஏன்னா பல பேர் வந்து ஆஹ் வேண்டுதல் என்பது வெறும் சின்ன சின்ன விஷயங்களை, சின்ன சின்ன பொருட்களை வாங்கி வச்சாலே போதுங்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. கோயிலுக்கு போய் நீங்க தேங்காய் பழம் ஊதுபத்தி வாங்கி கொடுக்கறது, அன்னதானம் போடுறது, க கடவுள்கிட்ட மண்ணை கடவுளுக்கு அபிஷேகம் பண்றது, இதெல்லாம் ஒரு பக்கம். மனமுருகி இறைவனை உள்ளிருந்து வேண்ட வேண்டும். அப்போதான் இறைவனினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில்னு சொல்லிட்டாங்க. உங்களுடைய தெய்வீக சக்தி மனசுக்குள்ள இருக்கு, அதை எழுப்புங்க. அதை எழுப்பி அந்த அந்த சக்தியை வைத்து எவரை வேண்டுமானாலும் இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் வசியம் செய்யலாம். இது பேர் அருகம்புல் வசியம் என்று சொல்லுவோம். அதே மாதிரி நீங்க யார வசீகரணம் செய்யணும்னு நினைச்சு இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்களோ அந்த நபர் உங்களுக்கு வசீகரணம் ஆகிவிட்டார் அப்படின்னு சொன்னா, பேசிவிட்டார், உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றிருந்தா பிள்ளையாருக்கு ஒரு அருகம்புல் மாலை வாங்கி போட்டுருங்க. எந்த பிள்ளையார் கோயிலுக்கு போய் நீங்க தீபம் ஏற்றுனீங்களோ அந்த பிள்ளையாரை கும்பிட்டு ஒரு அருகம்புல் மாலையை வாங்கி சாத்தி உங்களுடைய பிரார்த்தனையை முடித்து கொள்ளுங்க. இந்த ஏழு நாளும் சுத்தபத்தமாயிருங்க. மதுவை நீங்க வந்து சாப்பிடக்கூடாது, மாமிசத்தை சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். மற்றபடி டெய்லி நீங்க குடிக்கிறது, உங்களோட அன்றாட பணிகளை செய்யறது, அதெல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இதை நீங்கள் தொழில் விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். உங்களுடைய தொழில் நல்லா இல்லை அப்படின்னாலும் இதை நீங்க செஞ்சீங்கன்னா ஏழு நாளைக்குள்ள மந்திரக்கட்டுகள் உடையும், செய்வினை கோளாறுகள், பில்லி சூனியங்கள் நீங்கும். இதை செய்யறதுனால நாங்கள் வியாபார ஸ்தலம் ஆரம்பிச்சோங்க, வியாபாரமே ஓடலிங்க, ரொம்ப நஷ்டத்துல போயிட்டு இருக்கு, கஷ்டமா இருக்குதுங்க அப்படின்னு சொல்றீங்க எத்தனையோ பேர். அவங்களுடைய கஷ்டங்கள் தீரும். மந்திரக்கட்டுகள், செய்வினைக்கட்டுகள், பில்லி சூனியங்கள் ஆகியவை நீங்குவதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். ஸோ இதை செய்யுங்க. அதே நேரத்துல பிள்ளையாரை எப்போது வழிபட்டாலும் சரிங்க, நீங்க எப்ப வழிபட்டாலும் சரி, ஒரு சிதறு தேங்காய் உடைச்சிடுறது ரொம்ப நல்லது. அப்படி சிதறு தேங்காய் உடைச்சு வழிபட்டா உங்களுடைய பிரார்த்தனை தடையில்லாமல் நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஒரு சிதறு தேங்காய் உடைக்கிறதுனால எப்ப கும்பிட்டாலும் சரி, பிரார்த்தனை வைக்கும் போது இப்படி செஞ்சால் உங்களுக்கு நீங்க வைக்கிற அந்த பிரார்த்தனை, நீங்கள் வேண்டுபவைகள் அனைத்தும் எந்த தடையும் இல்லாமல் உங்களிடம் வந்து சேரும் என்பது உண்மையான சத்தியம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அதே நேரத்துல நன்மைக்கு மட்டுமே இது வேலை செய்யும். நீங்க நினைக்கிற மாதிரி இதை வந்து நம்ம தீமைகளுக்கு பயன்படுத்தலாம், நம்மளோட பிரச்சனை பண்றவங்களை வசியமாக்கலாம், சொல்படி கேட்க வைக்கலாம்னா ஆகாது. உண்மையான அன்புக்கும் உண்மையான உண்மையான விஷயத்துக்கு மட்டும் இதை பயன்படுத்துங்க. நிச்சயமாலும் எந்த விதமான தடையும் இல்லாமல் அது உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும்படியாக ஐயன் செய்வார், விநாயகர் செய்வார். அந்த ஒரு அன்பை, அந்த ஒரு அந்த ஒரு பிரிந்து சென்ற உறவை விநாயகரின் அருளால் உங்களுக்கு இதை ஏற்படுத்தி கொடுக்க உதவுவார். இது எப்ப செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் பண்ணி செய்யுங்க. பொதுவாக வசியம் சம்பந்தப்பட்ட எந்த வேலைகளையுமே வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை தான் தொடங்க வேண்டும். அப்ப அதில் இருந்து ஏழு நாட்கள் நீங்க செஞ்சா போதுமானதாக இருக்கும். நிச்சயம் நூறு சதவீத பலனினை கொடுக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.